வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்டு மேலேங்க வடக்கு பார்த்த மாதிரி ஒரு 2 ஜாயிண்ட் சைட் காட்ட போகிறேங்க. அந்த சைட் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற ரோட்டில் துத்தேரிப்பாளையம்ங்க. துத்தேரிப்பாளையத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஊருக்குள்ளே போகிற 1.5 கிலோமீட்டர் தாங்க. பாருங்கள், எல்லா பஸ்ஸுமே தாராபுரம் பஸ் எல்லா பஸ்ஸுமே நின்று போகிற இடம் தான் உங்களுக்கு பஸ் ஸ்டாப் தான். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் போனால் போதுங்க. அந்த கட் ரோடு பேஸ்லேயேங்க. இப்போ நான் காட்டுற கட் ரோடு காட்ட போகிறேங்க. இந்த கட் ரோடு பேஸ்லேயே வடக்கு பார்த்த மாதிரி 2 ஜாயிண்ட் சைட்டு, சூப்பரான சைட்டுங்க. பாருங்கள், இந்த பஸ் ஸ்டாப் கிட்டே, அதாவது அந்த 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இது டவுன் பஸ் நிற்கிற இடங்க. இது பஸ் ரூட்டுங்க. இது இங்கேருந்து பொங்கலூர் போகிற பஸ் ரூட் இருக்குங்க. இது இந்த பஸ் ஸ்டாப் கிட்டேயே சைட்டுங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டின மாதிரியே சைட்டு வடக்கு பார்த்த மாதிரி இந்த கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. 3 3 சென்ட்டுன்னு சொல்லி 6 சென்ட்டுங்க. 50க்கு 52 அகல நீளங்க.